மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் 102 ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் 102 ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பில் வெள்ளிவாயல் சாவடி பகுதியில் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அத்திப்பட்டு ஏ.ஆர்.டி. உதயசூரியன் ஏற்பாட்டில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக அரசின் நான்காண்டு சாதனைகளை குறித்து பேசி மக்களுக்கு எடுத்துரைத்தார். பின்பு 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மு. பகலவன், கோளூர் கதிரவன், எம்.எல்.ஏ. ரவி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே.வி. லோகேஷ், ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஞாயிறு வே. ஆனந்தகுமார், ஆ. ராஜா, ஜி. மோகனசுந்தர், செ. யுவராஜ், மேலூர் செல்வமணி, தலைமை கழக பேச்சாளர்கள் பொன்னேரி சிவா, ராஜராஜேஸ்வரி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஜே. மோகன் பாபு, சங்கர், ரா. கதிரவன், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ப. தமிழரசன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் நிர்வாகிகள் அத்திப்பட்டு ஜி. ரவி, அத்திப்பட்டு எம்.டி.ஜி. கதிர்வேல், சங்கீதா அன்பழகன், ஆர்.என். ரமேஷ், விச்சிர் கோ. சகாதேவன், செந்தில், ப. கலைவாணன், பிறரணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் காட்டுப்பள்ளி சேதுராமன், மேலூர் நெல்சன், அத்திப்பட்டு ராபர்ட் என்ற ராஜதுரை, நந்தியம் சி. கதிரவன், புஷ்பராணி இளங்கோவன், பொன்னேரி இளைஞரணி அமைப்பாளர் மா. தீபன், வல்லூர் தமிழ் பகலவன், கொண்டக்கரை ஜெயபிரகாஷ், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ரா. முகேஷ், அருண் செல்வம், கோபாலகிருஷ்ணன், நரேன், அசோக், பொன்னரசு, தமிழரசன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பாளர்கள், பிறர் அணி துணை அமைப்பாளர்கள், ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள், PLA 2 நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.